Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 16ஆம் தேதி. ஸோ இரவு நிலவரம் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை எப்படி இருக்குது, வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்துட்டு 11,900 ரூபாய்க்கும், ஒரு சவரன் வந்துட்டு 95,200 ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராம் 206 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஈவினிங் போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம், இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து மறுபடியும் வீழ்ச்சியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போவும் பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம இந்திய ரூபாய் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து மறுபடியும் வீக் ஆகிருக்குது. ஸோ காலையில் ரேட்டு நிர்ணயம் ஆகும்போது 87.75 பைசா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 87.95 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 20 பைசா கிட்ட நமக்கு வீக் ஆகிருக்குது. ஸோ சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் வந்து நமக்கு இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்குமே ஒரு கிராமுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை நிலவரம் பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு 20 பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வெள்ளியோட விலை எவ்வளோ அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட டிமாண்டும் அதிகரிச்சிருக்க காரணத்தினால தான் வெள்ளியோட விலையும் அதிகரிச்சிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஸோ காலையில் நம்ம பார்க்கலாம், காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காலையில் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேங்க. Thank you.